வணக்கம் Mr. Venkatesan.
வணக்கம் சார்.
உழவன் ஆட்டு பண்ணையுடைய முகவரி சொல்லுங்கள்.
உழவு நாட்டு பண்ணையோட முகவரி வந்து பார்த்தீங்கன்னா சார், கடலூர் மாவட்டம் திட்டக்குடி வட்டம் லக்கூர் வில்லேஜில் நான் ஃபார்ம் இருக்குங்க சார்.
சரிங்க. அதாவது உங்களுக்கு இந்த ஆடு வளர்ப்பில் 5 ஆண்டு அனுபவம், கொட்டில் முறை பரண்மேல் ஆடு வளர்ப்பில் 5 ஆண்டு அனுபவம்.
ஆமாங்க சார். ஓகே.
இதில் நிறைய பசுந்தீவனத்தை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய வலைதளத்தில் பார்த்துருக்கலாம்.
ஆமாங்க.
உங்களுடைய நிலத்தில் எது வந்து சிறந்ததுன்னு நீங்கள் சொல்கிறீங்க?
ம். ஓகே, பார்த்துடலாங்க சார். என்னோடய நிலத்தில் சிறந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார், ஒரு 4 வகையான தீவனத்தை மட்டும்தான் சிறந்ததுன்னு சொல்லாங்க.
ம்
மற்ற தீவனம் எல்லாமே ரொம்பவும் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குது. அதனுடைய நிறைக்குறைகள் என்னங்கிறத பார்த்துடலாம்.
ம்
அதாவது ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, நான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்பிச்சது தாங்க இந்த கோஃபோர்.
ஓகே.
5 வருஷம் ஆச்சுங்க.
ம்
இன்னைய வரைக்கும் அதனுடைய வளர்ச்சியில் வந்து எந்த ஒரு குறையும் இல்லாமல் ரொட்டீனாக வந்துட்டுருக்கு. அதுக்கு காரணம் எரு தான். ஓகே, அதனால் இதில் எந்த ஒரு மைனஸும் கிடையாதுங்க.
ஓகே.
அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்தளவுக்கு மண் வளம் தண்ணி வளம் நல்லா இருக்கிற எந்த விவசாயியாக இருந்தாலும் தாராளமாக இதை சூஸ் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியருங்க. இதுவும் வந்து ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி 1 வருஷம் 2 வருஷத்துக்கு அப்புறம் தாங்க வச்சோம்.
ம்
அப்படி வச்சது தான். இதுவும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்னைய வரைக்கும் வந்துட்டுருக்கு. இதுலேயும் எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாதுங்க. தாராளமாக இதையும் வந்து நம்ம ஆட்டு பண்ணைக்கு நெடுநாளுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
முதல் முறையாக எப்போ நடவு செஞ்சீங்க? எத்தனை ஆண்டுகள் ஆகுது?
இது நடவு பண்ணி கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3.5 வருஷம் வருங்க. இது 5 வருஷம் ஆச்சு.
ம்
இது ஒரு 3.5 வருஷம், 1.5 வருஷம் 1 வருஷம் கழித்து இது நடவு பண்ணோம்.
ஓகே.
அதாவது இந்த இடத்துல வேலி மசால் போட்டிருந்து அந்த வேலி மசால் 1 வருஷத்துக்கு அப்புறம் சரியாக வளராத காரணத்தால் இதில் மாற்றி சூப்பர் நேப்பியர் போட்டேங்க.
ம்
அதனோட வேலி மசாலா இன்னும் பாருங்கள் வந்துட்டுருக்கு கொஞ்சம்.
ம் ம் ஓகே.
அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பார்க்கலாம் வாங்க.
இது இந்த பக்கம் கோஃபோர் முத்துனத மாதிரி இருக்குங்களா? அது என்ன கரணைக்காக சேல்ஸ்க்குங்களா?
அது கரணைக்காக, விதை கரணைக்காக கொடுத்துருக்கு வச்சுருக்கிறதுங்க. கோஃபோரும் ப்ளஸ் வந்து சூப்பர் நேப்பியரும் அது வந்து விதை கரணைக்காகங்க.
ம் ஓகே. என்னதான் ஆட்டு எருவு போட்டாலுமே உங்களுக்கு வந்து இந்த 3-4 ஆண்டுகளாக வந்து ஒரே சீரான வளர்ச்சி இருக்கா?
அதாவது ஆட்டு எரு வந்து போடாமல் இல்லை ரசாயன எரு எதுவும் போடாமல் இருந்தோம்னா சீரான வளர்ச்சி இருக்காதுங்க.
ம்
அப்படி போடும் போதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க. கண்டிப்பாக சீரான வளர்ச்சி இருக்குது. அப்படி இல்லைன்னா பண்ண முடியாது.
ம்
வாய்ப்பு இல்லை. அந்த மாதிரி வரலன்னா பண்ண முடியாதுங்க.
ஏன் நீங்கள் இந்த இடத்த எடுத்துட்டு திரும்ப வந்து வேற தீவனம் உற்பத்தி பண்ணிட்டு வேற ஒரு தீவனத்தில் இதை போயிட்டு மாற்றலாம் இல்லையா? அப்படி மாற்றும் போது வளர்ச்சி இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் இல்லையா?
அதாவது வேற ஒரு தீவனத்தை மாற்றலாம் அப்படின்னு சொன்னாலும் ஓகேங்க. பட் எப்படி பார்த்தாலும் இந்த புல் வகையில் ஏதாவது ஒன்று தான் மாற்றணும்.
ம்
ஒன்று சூப்பர் நேப்பியர் மாற்றினா கோஃபோர் போடணும், இல்லை கோஃபோர் மாற்றினா சூப்பர் நேப்பியர் போடணும். இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போடும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக சாதாரணமாக அது போட முடியாதுங்களே. ஒரு ஏக்கர் வந்து தீவனம் உற்பத்தி இப்போ நம்ம பண்ணணும் அப்படின்னா கருணை செலவோடு சேர்த்துங்க 10,000 இருந்து 15,000 செலவாகும்.
ஓகே.
ஓகேங்களா? அப்படி இருக்கும்போது இந்த கோஃபோரோ சூப்பர் நேப்பியரோ ஒருவேளை சரியான விதத்தில் வளர்ச்சி வரல அப்படின்னாலும் அதிகபட்சம் 2,000 இருந்து 3,000 நம்ம வந்து ஒரு ரசாயனமோ இல்லை இயற்கையோ உரம் எருவு போட்டு அதனுடைய வளர்ச்சி கொண்டு வரதான் நமக்கு ப்ராஃபிட்டபுளாக அமையும். அதை எடுத்துகிட்டு அப்படியே போட்டாலும் புல்வகை பண்ணியிருக்க நிலத்துல திரும்பவும் புல்வகை போட்டிங்கன்னா அந்த வளர்ச்சி கம்மியாக தான் வரும், பெருசாக மாற்றம் இருக்காது.
ம்.
அதுக்கு தேவையானது சத்து தான். அதனால் மாற்றி போட்டால் வந்துருங்கிறது கிடையாது. அது வளர்ச்சிக்கு உண்டானது என்ன பண்ணணுமோ அதை பண்ணோம்னா கரெக்டாக இருக்குங்க.
சரி.
அதாவது மறுபடியும் மாற்றி பண்ணுறது கூடுதல் செலவுன்னு சொல்கிறேன் கண்டிப்பாக.
Okay, okay.
இது பார்த்திங்கன்னா சவுண்டலுங்க. அதாவது இருக்கக்கூடிய பயிர் வகை தீவனத்தில் நம்ம ஃபார்மை பொறுத்தளவுக்கு பெஸ்ட்டான தீவனம்னா சவுண்டல் தாங்க.
ம்.
இதுவும் அதே மாதிரி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் கழித்து வச்சதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேலி மசாலா சரியில்லைன்னு சொல்லிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு வச்ச சவுண்டல் இன்னை வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத ஒரு 98% வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க.
ம்.
எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. இதில் உள்ள ஒரே ஒரு மைனஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துக்கு ஒரு முறை வந்து சவுண்டலில் வந்து அசூனி பிரச்சனை வருங்க.
ம். ஓகே.
இந்த பிரச்சனை வந்து நமக்குன்னு இல்லை, பனிக்காலங்களில் அது ஜஸ்ட் இப்போ ஒரு 10 நாள் 15 நாள் இதுக்கு முன்னாடி உள்ள காலங்களில் தமிழ்நாட்டில் பரவலாக வந்து இந்த சவுண்டலில் அசூனி பிரச்சனை இருக்குது.
ம்.
அத்தனை பேரும் அதுக்கு உண்டான ஃபோனு காலைல எனக்கு கேட்டாங்க என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்கு உண்டான மருந்து சொன்னால் அதை அடிச்சு விட்டோம்னா கம்ப்ளீட்டாக 3 நாள் 5 நாளில் அது வந்து கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா இதனோட வளர்ச்சி வந்து நல்ல ஒரு அருமையான வளர்ச்சி இருக்க வேண்டியதுங்க. நம்ம ஃபார்ம்லேயே வந்து அசூனி பிரச்சனை வந்தது.
ம்.
அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த இதில் பாருங்கள், இங்கே பிளாக்காக இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து அசூனி வந்த இடம்.
ம்.
ஓகேங்களா? அது வந்த உடனே ஃபார்மில் இந்த தீவன கரணைகள் வெட்டுறோம், பொங்கல் ஃபெஸ்டிவல் இப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதை மருந்து அடிக்கலை.
ம்.
அது வந்த உடனே அடிச்சிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி கூடுதலாக இருக்கும். ஒரு வாரம் கம்ப்ளீட்டாக எல்லாம் வரவிட்டு அதுக்கப்புறம் மருந்து அடித்ததுனால கொஞ்சம் டிலே ஆகி இந்த மாதிரி வந்திருக்குங்க. அப்படியே உடனே மாறிடுச்சு பாருங்கள். அப்போ பார்த்தீங்கன்னா கருகிரும் காடு ஃபுல்லாக. பார்த்தீங்கன்னா சவுண்டில் அதிகமாக போயிடுச்சுன்னா அப்படியே அந்த சாரை ஃபுல்லாக உறிஞ்சிரும்.
ஓகே.
அசூனிங்கிற சாறு உறிஞ்சி பூச்சி தான். அது உறிஞ்சிறதால வந்து அப்படியே வளர்ச்சி குறைஞ்சிருங்க. அந்த மருந்து ஒரே டைம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா கம்ப்ளீட்டாக சரியாயிடும். இதை விட வேறு வந்து பெஸ்ட்டான தீவனம் எனக்கு தெரிஞ்சு ஒன்றும் வரலைங்க.
இந்த மர வகை தீவனத்தில் உங்களுக்கு சீரான உற்பத்தி பண்ண முடியுதா?
அதாவது சீரான உற்பத்தி பண்ண முடியுதான்னா இதில் மட்டும்தாங்க என்னால் சீரான உற்பத்தி பண்ண முடியுது. வேலி மசாலையும் பண்ண முடியல, அகத்திலையோ பண்ண முடியல, இதில் மட்டும்தான் பண்ண முடியுது.
ம்.
அதுக்கு உதாரணம் என்னென்னு நான் சொல்கிறேன். அதாவது பார்த்திங்கன்னா இதில் வேலி மசால் ஏற்கனவே நம்ம பழைய வீடியோவில் இந்த லேண்ட் வந்து சும்மா ஃப்ரீயாக கிடந்ததுங்க.
ம்.
அதில் நான் வேலி மசால் போடணும்னு உங்கள்கிட்ட அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன்.
ஓகே.
அதே மாதிரி வேலி மசால் போட்டோம்.
ம்.
ஃபஸ்ட்டு கட்டிங்கு ப்ளஸ் வந்து ஒரு 3 கட்டிங் வரைக்கும் சீரான வளர்ச்சி, நல்ல அருமையான வளர்ச்சி இருக்குங்க.
ம்.
அதோடய ஃபுட்டேஜ் இருக்குது, அதை நான் காமிக்கிறேன்.
ம்.
அவ்வளோ வளர்ச்சி இருந்தது. இப்போ இந்த பனிக்காலம் அப்படியே ஸ்டார்ட் பண்ண ஆன உடனே இந்த கட்டிங் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி அப்படியே அதனுடைய வளர்ச்சியும் குறைஞ்சிடுச்சு, அதோட பச்சைத்தன்மை இது எல்லாமே குறைஞ்சிது, சத்தும் குறைஞ்சது ஒரு காரணம் தான். பட் இருந்தாலும் பனிக்காலங்களில் வேலி மசால் வந்து சரியாக வரல.
ம்.
அதான் அந்த பனிக்காலங்களில் சவுண்டலுக்குலாம் எந்த இஷ்யூ கிடையாதுங்க, அருமையாக வருது. வருஷம் 365 நாளும் வந்துட்டு இருக்கு. வெயில் காலங்களில் இன்னும் சிறப்பாக வரும். அதே மாதிரி வேலி மசாலா உள்ள ஒரு விஷயம் என்னென்னா, குத்துகள் வந்து இறந்து போகுது.
ம்.
பனிக்காலங்களில் சீரான வளர்ச்சி இல்லை, சத்து பற்றாக்குறையாக போயிடுச்சுன்னா குறுகிய காலத்திலே அதனுடைய காய்கள் வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
இது கூட பரவாயில்லைங்க, 4 அடி 5 அடி ஹைட் வந்திருக்கு.
ம்.
இன்னும் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு காய்கள் வந்துடும், அந்த இலைகள்லாம் கீழே கொட்டிடணும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே.
அதனால் அதுவும் சரி வரல. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டை நெய் பேருங்க.
ம்.
ஆரம்பத்தில் நம்ம வச்சுருந்த குட்டை நெய் பேர் தான்.
ஓகே.
ஓரளவுக்கு வந்து இது வளர்ச்சி அப்படியே வந்துகிட்டு இருக்குங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது.
ம்.
அதே மாதிரி அகத்தி அந்த லாஸ்ட்டில் போட்டிருந்தோம், அதுவும் இப்போ இருக்குங்க.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா தெரியும்.
ம்.
அதையும் ரிமூவ் பண்ணிவிட்டு வேறு தான் போடணும்னு இருக்கேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் அப்படி ஒரு சீரான வளர்ச்சி ப்ளஸ் வந்து போதுமான அளவுக்கு பசுந்தீவன உற்பத்தி வரல, கொஞ்சம் மைனஸாக தான் தெரியுது.
ஓகே.
ரெண்டு விஷயத்தை நம்ம பார்த்தா ஓரளவுக்கு ஓகேங்க, சூட்டபுளாக இருக்குது. வேலி மசாலும் ஃபஸ்ட்டு சவுண்டல், அடுத்தது வேலி மசாலா ஓரளவுக்கு ஓகே அப்படிங்கிற மாதிரியான லெவலில் நம்ம வந்துட்டு இருக்குங்க.
ம். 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 ஓகே.
இது சூப்பர் நேப்பியர், இதுக்கும் எந்த இஷ்யூ இல்லைங்க, நல்லா தான் வந்துட்டு இருக்கு.
இப்போது சூப்பர் நேப்பியருடைய ஈல்டு வந்து உங்களுக்கு நல்லா இருக்குது. கோ 4ஓ கோ 5ஓ சரி. இந்த குட்டை நேப்பியருங்கிறது அவசியமா?
அதாவது குட்டை நேப்பியர் அப்படிங்கிறது அவசியமா அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு நம்ம இது இருக்குது பாருங்கள், ஜிஞ்சுவா கிராஸ் இருக்குது பாருங்கள்.
ம்.
அதே மாதிரி சாஃப் கட்டர் இல்லை, என்னால் நறுக்கி போட முடியாதுங்கும்போது இந்த குட்டை நேப்பியர் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. ஆடுகளுக்கும் மாடுகளுக்கும் கழிக்காமல் சாப்பிடும்.
ம்.
தண்டோட முத்துறது அவ்வளோ சீக்கிரம் முத்தாமல் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதுதான். பட் கமர்ஷியலாக பண்ணுற ஃபார்முக்கு இது அவசியமா அப்படின்லாம் நான் சொல்ல வரலைங்க.
ம்.
இது இருந்தால் நல்லது, இல்லைனாலும் அவாய்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். இல்லை, உங்களால் தீவன உற்பத்தி அந்த அளவுக்கு பண்ண முடியாது இல்லையா?
அதாவது
அதாவது பசுந்தீவன உற்பத்தியில் புல் வகையை தான் நம்மளால் அதிகப்படியாக உற்பத்தி பண்ண முடியும்.
முடியும்.
அதில் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா சூப்பர் நேப்பியர் தான், அதை மறுக்கவும் முடியாது.
ஓகே,
அப்படி இருக்கும்போது குட்டை நேப்பியரும் புல் வகை தானே?
புல் வகை தான். அதுக்கு அது அளவுக்கு ஈக்குவல் பண்ணலனாலும் இது ஓரளவுக்கு வெயிட் கெயின் வருதுங்க. அதில் வெயிட் வருது, போத்து நிறைய வடிக்குது.
ம்.
மண் வளம் இருக்கும்போது இதுவும் வச்சுக்கலாம், நல்லா தான் இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ம்.
இது வேண்டாம்லாம் சொல்லலை.
ஆடுகளுக்கு கலந்து கொடுக்கும்போது அது தீவனம் நல்லா சாப்பிடும்.
கண்டிப்பாக கலந்து கொடுக்கும்போது தீவனமும் நல்லா சாப்பிடும், வளர்ச்சியும் ஓரளவுக்கு இருக்குது.
ம்.
ரொம்ப ஒன்றும் சரியில்லை அப்படிங்கிற அளவுக்குலாம் கிடையாது, ஓரளவுக்கு இருக்குங்க.
ஓகே. இது வந்து வேலி மசாலா தானுங்களா?
ஆமாங்க, இது வேலி பசல் தாங்க.
இது எதற்காக வந்து லைன் பிடிச்சி இதில் வந்து சொட்டு நீர் பைப்பும் போட்டிருக்கிறீங்க, 2 லைன் போட்டிருக்கிறீங்க.
ம் ம்
இதையே அந்த சோளப்பயிர் விதைப்போம் இல்லையா, சோளம் மாட்டுக்காக, அதுபோல் அப்படியே பரவலாக விதைச்சிட்டு உழவு ஓட்டி விட்டா போதும் இல்லையா?
ம் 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 அதாவது பரவலாக விதைச்சி விட்டுட்டு உழவு ஓட்டி விட்டோன்னாவே இதனோட முளைப்பு திறன் ரொம்ப குறைஞ்சிருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனோட விதை வந்து சைஸ் வந்து ரொம்ப சின்னது, கடுகு சைஸ் தான் இருக்கும்.
ம். சரி.
அதில் ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே 1 இன்ச்சு 1.5 இன்ச்சுக்கு மேலே அந்த ஆழத்தில் போட்டோம்னா மட்டும் அது முளைச்சி வருங்க.
ம்.
ஒருவேளை நம்ம டிராக்டர் விட்டு உழவும் போது அது மேலே மண்ணோ கட்டியோ பெருசாக விழுந்துச்சுன்னா அது முளைக்காது, ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, அந்த மாதிரி விதைச்சி விட்டுட்டு நம்ம ஆடுகளை வந்து இதை எப்படி சொல்கிறது, மேய்ச்சலுக்கு விடுறோம்னா அப்படி விதைச்சி விடலாம், பட் பிரச்சனை இல்லை, ஓரளவுக்கு போகும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா அது அடியோடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வரக்கூடிய அந்த கட்டைகள் அந்த இதெல்லாம் வந்து ரொம்ப இது ஷார்ப்பாக இருக்கும், குத்திருங்க. அதனால் இந்த வேலி மசாலா சவுண்டோல எந்த ஒரு தீவன பயிரோ பார் பிடிச்சோ இல்லை பார் பிடிக்காமலோ இந்த மாதிரி லைன் பிடிச்சி நம்ம போடும்போது தான் அதனுடைய வளர்ச்சி நல்லாயிருக்கு, களை எடுக்கிறதுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும்.
ம்.
அடுத்தது கட் பண்ணிவிட்டு வெளியே வர்றதுக்கு எந்த விஷயம் இருக்காதுங்க. நீங்கள் பரவலாக வேசி விட்டுட்டிங்கன்னா அது வந்து காலில் குத்த ஆரம்பிச்சிடும், நம்மளால் வெட்ட முடியாது, வளர்ச்சி அப்படியே டக்குன்னு குறைஞ்சிரும். இந்த மாதிரி கேப் விட்டுருந்தா இந்த இடையில வந்து நம்ம இது வீடர் வச்சுருக்கோங்க, வீடர் வச்சு உழவு ஓட்டலாம், எரு போட்டு மண் அணைக்கலாம், இப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணும்போது ஓரளவுக்கு வரும். நம்ம அப்படியே விதைக்கிறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி லைன் பிடிச்சி பண்ணுறது பெஸ்ட்டு.
சரிங்க. உங்களுடைய இந்த 5 ஆண்டு அனுபவத்தில் எல்லா மண்ணுக்கும் ஏற்ற தீவனம்னா எதை நீங்கள் சொல்லுவீங்க?
ம் ம் ம்
எதை அதிகப்படியாக உற்பத்தி பண்ணுனா ஆடுகளை வந்து நம்ம வந்து நல்ல முறையில் வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா?
ம் ஓகே, கண்டிப்பாங்க.
அதை பற்றி சொல்லுங்களேன்.
அதாவது என்னுடைய அனுபவத்தில் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு இந்த தீவனம் தான் பெஸ்ட்டுன்னெலாம் சொல்லவே முடியாது.
ம் ம் ம்
ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு மண்ணுக்கும் ஏற்ற மாதிரி அந்த தீவனத்தோட வளர்ச்சி ப்ளஸ் எல்லாமே குறையுது.
ம்
தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா சவுண்டில் ஒருத்தர் நான் கொடுத்துருந்தேன்.
ம்
ஆக்சுவலாக வந்து ஒரு வக்கீல் தான் ஒரு சார், அவருக்கு கொடுத்துருந்தேன். பட் நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ ஒரு ஹைட்டு, அவ்வளோ ஒரு வளர்ச்சி வீடியோவில் அப்படி இருக்குது அவர் நிலத்தில்.
ம்
பக்கத்தில் அது ஜஸ்ட்டு அதே டிஸ்ட்ரிக்டில் நம்ம நிறைய பேர் கொடுக்கும்போது எனக்கு வளர்ச்சி கம்மியாக இருக்குங்கிறாங்க.
ம்
அப்போது கோ4உம் சூப்பர் நேப்பியரும் ஓரளவுக்கு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் எல்லா மண் வளத்திற்கும் வரக்கூடிய தீவனமாக அது ரெண்டுமே இருக்குங்க. அதை நம்ம சூஸ் பண்ணிக்கிட்டு நம்ம கொடுக்கக்கூடிய தீவனத்தில் ஒரு 50லேருந்து ஒரு 60% வந்து அந்த தீவனத்தை வர வச்சுட்டு, ப்ளஸ் கூடுதலாக இருக்கிற 40% தீவனத்தை மரவகை சவுண்டல் ப்ளஸ் வந்து இது வந்து வேலி மசால் இப்படிப்பட்ட தீவனத்தை உற்பத்தி பண்ணி நம்ம கொடுக்கும்போது செலவுகளும் குறையும், ப்ளஸ் வந்து நமக்கு சீரான வளர்ச்சியும் இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதே மாதிரி அடுத்தது இப்போ நம்ம ஃபார்மில் வந்து என்னென்ன தீவனத்தில் ப்ளஸ் மைனஸ் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது குதிரை மசாலா நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். ஓகேங்களா? அப்போ குதிரை மசால் போட்டிருக்கும்போது அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஓரளவுக்கு வந்து வளர்ச்சி வந்து நல்லா இருந்தது. பட் ஒரு 3 கட்டிங் வரைக்கும் தாங்க அதை ஓரளவுக்கு வந்துச்சு.
ம்.
அதுக்கு மேலே வந்து அது வரலை. அது காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய வளர்ச்சி ரொம்ப குறைவு, அதில் கஸ்கியூட்டா ப்ராப்ளம். இப்படிப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும்போது கமர்ஷியலான பண்ணைக்கு அதை வந்து நமக்கு சூட் ஆகலை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதே நேரம் அடுத்தது ட்ரை fodder வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சூடான் சொர்க்கம் தான் கடலைக்குடிக்கு அடுத்தது பெஸ்ட்டாக இருக்குது. இன்றைக்கி மோஸ்ட்லி தமிழ்நாட்டில் ஃபேட்டனிக்காக பண்ணக்கூடிய அத்தனை பண்ணையாளர்கள், அதாவது கறிக்காக வளர்க்கக்கூடிய செம்மறியோ வெள்ளாடோ பண்ணுறவங்க மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுறது காஞ்ச தீவனம் தான். அதில் வந்து கடலைக்கொடி கிடைக்கலனாலும் அடுத்தது வந்து சூடான் சொர்க்கம் தான். நம்ம கொடுக்கக்கூடியது ஒரு ஏக்கருக்கு க்ரீன்னா வந்து பார்த்திங்கன்னா 20 கிலோ போடணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ட்ரைக்கு பண்ணணும்னா 30 கிலோ நம்ம வந்து போடும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்ல முறையில் நம்ம வந்து காஞ்ச தீவனத்தை கொண்டு போகலாம். இது போக அங்கே அந்தந்த ஏரியாவில் கிடைக்கக்கூடிய கடலைக்கொடி, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த உளுந்து சங்காயம், கொள்ளு சங்காயம், இப்படிப்பட்ட விஷயங்கள் எங்கே கிடைக்குதோ அதெல்லாம் கொஞ்சம் கலெக்ஷன் பண்ணி வந்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு வந்து காஞ்ச தீவனத்தோட செலவும் குறைக்கலாம், ப்ளஸ் வந்து சக்ஸஸாகவும் கொண்டு போகலாம்.
சரிங்க வெங்கடேசன், இந்த பசுந்தீவனத்தை பற்றி ரொம்ப தெளிவாக நிறையா விஷயங்களை சொல்லியிருக்கிறீங்க.
ஓகே,
கண்டிப்பாக அது நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றிங்க.
நன்றிங்க சார்.